அந்த வெறுப்பு சண்டையாக மாறி இருவருக்குள்ளார ஒரு பிரிவு ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் அவனால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நிம்மதியான ஒரு வேலைக்கு போக முடியாது. எல்லா இடங்கள்லையும் ஒரு மிக சோகமான ஒரு சூழ்நிலையே அவனுக்குள்ளார உருவாகி இருக்கும். பெற்றோர்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? ஐயோ என்னடா நம்ம குழந்தை வந்து இப்படி முடங்கி போய் இருக்கிறானே, இப்படி ஒரு ரூமுக்குள்ளார உட்காந்துருக்கிறானே, என்ன கஷ்டம்னு சொல்ல மாட்டேங்கிறானே. வந்து அது நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னா AthiSiddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உறவுகளோட வந்து அவங்க இணைஞ்சு தான் இருக்கிறாங்க. ஆணாக இருக்கக்கூடியவங்க பெண்களோட ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, பெண்ணாக இருக்கக்கூடியவங்க ஆண்களோட ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. இந்த ஈர்ப்பு வந்து எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியை தருவதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரும் பொழுது அந்த மகிழ்ச்சி வந்து வெறுப்பாக மாறுகிறது. இந்த வெறுப்பினுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனக்குழப்பங்களும் மன வலியும் மன வேதனையும் உருவாக்குகிறது. அப்போ அந்த வெறுப்பு சண்டையாக மாறி இருவருக்குள்ளார ஒரு பிரிவு ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் அவனால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நிம்மதியான ஒரு வேலைக்கு போக முடியாது. எல்லா இடங்கள்லையும் ஒரு மிக சோகமான ஒரு சூழ்நிலையே அவனுக்குள்ளார உருவாகி இருக்கும். எப்பவுமே சோர்ந்து போயே இருப்பான். எந்த புதிய முயற்சிகளையும் பண்ண மாட்டான். லீவு டைம் தானப்பா, ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஒரு கம்ப்யூட்டர் கற்றுக்கனா போக மாட்டான், ஒரு வண்டி வாகனம் ஓட்டி பழகிக்கனா போக மாட்டான், ஒரு தொழில் இருக்குது அதை போய் கற்றுக்கனா போக மாட்டான், எந்த வேலைகளுக்கும் போக மாட்டான். எல்லா நேரங்கள்லையும் சோர்ந்த மாதிரியே இருப்பான். அவனுடைய முயற்சிகள் எதுவுமே இருக்காது. உடல் ஒத்துழைக்காது, மனசும் ஒத்துழைக்காது. இந்த மாதிரி வந்து டல்லாகவே இருப்பான். என்னப்பா பிரச்சனை சொல்லுப்பா அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கிறேன், என்னை தொந்தரவு பண்ணாமல் விட்டுருங்க அப்படிமா. நம்ம சொல்கிறோம். பெற்றோர்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? ஐயோ என்னடா நம்ம குழந்தை வந்து இப்படி முடங்கி போய் இருக்கிறானே, இன்ஜினியரிங்கில் நம்பர் 1 வந்த ஒரு பையன் இப்படி ஒரு ரூமுக்குள்ளார உட்காந்துருக்கிறானே, என்ன கஷ்டம்னு சொல்ல மாட்டேங்கிறானே, இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சுட்டு இப்படி சைலண்ட்டாக இருக்கிறானே அப்படின்னு ஒரு மன வேதனையும் வலியும் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுடைய கஷ்டங்களையும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள் கூட இருந்துகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விதமான புது முயற்சிகளும் செய்யாமல் எப்பொழுதுமே ஒரு பழைய நினைவுகளோடையே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அது நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னா இந்த வால்நட் அப்படிங்கிற மருந்தையை நம்ம பயன்படுத்தலாம். ஏற்கனவே வால்நட் கெட்ட பழக்க வழக்கங்களை மீட்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த வால்நட் வந்து இந்த பழைய தவறான தொடர்புகள்ல இருந்தும் பழைய தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்தும் இவங்களுடைய மனோநிலையை மாற்றி புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான ஆர்வத்தையும், புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தையும், புதிய விஷயங்களோட நம்ம பயணம் பண்ணணுங்கிற எண்ணத்தையும் கொடுக்கக்கூடியது வால்நட். ஸோ அப்போ அந்த வால்நட்டுங்கிற மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக வந்து வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் சரி செய்து மிகப்பெரிய வெற்றியாளராக வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த வால்நட் உருவாக்கி கொடுக்கும். ஸோ வால்நட் மிக அற்புதமான மருந்து. அதை வாங்கி அனைவரும் பயன்படுத்துங்கள். நிச்சயமாக புதிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அனைவரும் பயன்படுத்தி பலனடையுங்கள். நன்றி.